எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் முந்தியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதுவும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையன் என்ற பரிவோடும் வந்து அதிசயம் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை இன்று பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேய்பிறை அஷ்டமி. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடங்கள் முறை பத்து மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம். யோகம் சிப்ரம் நாம யோகம். மதியம் இரண்டு மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் வரை, பின்பு பிராமியம். கர்ணம் பாலவ கர்ணம் மாலை நாலு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரை, பின்பு கௌளவ கர்ணம். சந்திராஷ்டமம் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: கடக ராசியில் சந்திர பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இந்த மாதம் ஜோதிட குறிப்பில் ஒவ்வொரு நட்சத்திரமும் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்வதன் மூலம் அவங்க வாழ்க்கையில வந்து வெற்றியாளராக மாற முடியுங்கிறத டைட்டிலில் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து உத்திரை நட்சத்திரத்துல வந்து பிறந்தவங்க அவங்க வாழ்க்கையில என்னென்ன பயன்படுத்தலாம் அப்படின்னா, இவங்க மெயின் வந்து பனைமரம் பொருட்கள், பனை மரத்துல செஞ்ச எந்த பொருள் வேணாலும் இவங்க பயன்படுத்திட்டு வந்தாலும் வாழ்க்கையில வந்து வெற்றியாளராக மாறுவாங்க. கையில வந்து சுஸ்திக் சிம்பலையும் வந்து போட்டுக்கலாம், அல்லது சுஸ்திக் சம்ம சம்மந்தப்பட்ட டாலர் ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டாலும் ரொம்ப நல்லது.
கோதுமையை தானமாக செய்கிறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பானது. வசதி வாய்ப்பு பெரிய லெவலில் உள்ளவங்க வந்து கழிப்பறை கட்டி கொடுக்கறது அல்லது அந்த கழிப்பறைக்கு தேவையான பொருட்களை வந்து வாங்கி கொடுக்கறது கூட இவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் தான். இவங்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு தையல் மிஷின் வாங்கி வச்சு அதை பயன்படுத்தி பயன்படுத்துறதும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு ஊசியை வந்து ஒரு ஒயிட் ஷீட்டில் வந்து குத்தி வச்சுக்கணும். அதை மணி பர்ஸில் வச்சுக்கலாம். அது டெய்லியும் எடுத்து பார்க்க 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 அதிர்ஷ்டத்தை வந்து இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக உண்டு. பௌர்ணமி வழிபாடும் இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து மேன்மை தரும். மூன்றாம் பிறை வழிபாடும் வந்து பார்க்கறது வந்து ரொம்ப நல்லது இவங்களை பொறுத்த வரைக்கும். ஆஹ் லட்சுமி நரசிம்மர் வழிபாடும் நன்மையை தரும். புதுசாக பார்க்கக்கூடிய வீவர்ஸ், நம்ம ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என்ன, பர்மனன்ட் மார்க்கரை பயன்படுத்தி எழுதுங்க, நிச்சயமாக வெற்றியாளராக மாறுவீங்க. இதை வந்து மணிக்கட்டில் தான் எழுதணும் இந்த நம்பரை. இந்த நம்பரை எழுதும் போது உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லிட்டு அதை நினச்சிட்டு எழுதுங்க. வீடு வேணும், கார் வேணும், பைக் வேணும், நகை வேணும், விரைவில் திருமணமாக குழந்தை பாக்கியம் வேணும், இந்த மாதிரி என்ன வேணுமோ, எக்ஸாமில் பாஸ் ஆகுறது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களோட கோரிக்கையை வந்து அதை சொல்லிட்டு எழுதும் போது நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு, ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தஞ்சு, மிதுன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு, கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு, சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு, கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு, துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது, விருச்சக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு, தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு, மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது, கும்பராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு, மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. இது வந்து பொதுவான பலன் தான். உங்க ஜாதகத்துக்கு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நீங்க வச்சிருக்கீங்களா? உங்க செல்போன்ல, ஏடிஎம் பின் நம்பர்ல, நாலு டிஜிட் நம்பர், ஆறு டிஜிட் பாஸ்வேர்டில், டூ வீலர், கார் நம்பர் இதெல்லாம் இருக்கான்னு தெரிஞ்சுக்க கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள் இன நாளாக அமைய பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.